வணக்கம். அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிட ஆசிரியர் ஸ்ரீ குரு உமா வெங்கட். வணக்கம் சார்.
வணக்கம்மா, நான் சாந்தகுமார், ALP Astrologer, சென்னையிலேருந்து.
சார், உங்கள்கிட்ட மறுபடியும் ஒரு கேள்வியுடன் வந்திருக்கிறேன். தனிப்பட்ட முறையில் எல்லாருக்குமே இந்த கேள்விகள் அப்படிங்கிறது இருக்குது. ALP அப்படின்னா என்னது? முதல்ல அதுக்கு எனக்கு பதில் தெரியணும்.
பாரம்பரிய ஜோதிடத்தில் ஜென்ம லக்னம்னு ஒன்று இருக்குது. ஒரு ஜாதகர் பிறந்த ஊரையும் பிறந்த நேரத்தையும் சூரிய உதயத்திலேருந்து எவ்வளோ நேரம் கழித்து ஒரு ஜாதகர் எந்த ஊரில் பிறந்தார்ன்றதை பொறுத்து ஜென்ம லக்னம் அப்படின்னு ஒன்று குறிக்கப்படும். அது வந்து நிரந்தரமானது. அந்த ஜென்ம லக்னம் அப்படிங்கிறது ஃபிக்ஸ்டு, அது மாறுபடாது. இந்த ஜென்ம லக்னம் வளரும் அப்படின்னு திரு Podhuvudaimoorthy ஐயா அவங்க அவங்களுடைய கண்டுபிடிப்பு. பாரம்பரிய ஜோதிடத்தினுடைய ஒரு அட்வான்ஸ்டு வெர்ஷன் தான் இந்த ALP ஜோதிடம் அப்படிங்கிற முறை. இந்த ALP ஜோதிட முறையில் இந்த ஜென்ம லக்னத்திலிருந்து ஆரம்பித்து பன்னிரெண்டு பாவங்களும் ஒரு வாழ்க்கை வட்டம் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிட்டு பன்னிரெண்டு பாவங்களுக்கும் நூற்றி இருபது வருட ஆயுளை பிரித்து கொடுக்கும்போது வரக்கூடியது ஒரு பாவகத்துக்கு பத்து வருடம் அப்படின்னு கணக்கில் இந்த ALP லக்னம் அப்படிங்கிற லக்னம் வளரும் லக்னம் அப்படின்னு அடையாளப்படுத்துது. ஜென்ம லக்னம் அங்கேயே தான் இருக்கும், அது மாறாது. ஆனால் இப்போ உங்கள் வயசு என்னவோ அந்த வயசுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய ALP லக்னம் அந்த ஜென்ம லக்னத்திலிருந்து ரெண்டாம் பாகமோ மூணாம் பாகமோ அப்படி போய் நிற்கும். அங்கே இருந்த பிறந்த ஜாதகத்தில் அதே ஜாதகம் அதே கிரகம் அதெல்லாம் எதுவுமே மாறல. ஆனால் இந்த ஜென்ம லக்னத்துக்கு பதிலாக வயதுக்கேற்ற மாதிரி இந்த லக்னத்தை அடையாளப்படுத்தி அந்த லக்னத்திலிருந்து இந்த கிரகங்கள் எங்கே இருக்குது அப்படிங்கிறத பலன் சொல்கிற முறை தான் ALP ஜோதிடம் அப்படிங்கிற முறை.
இந்த கிளாஸ் ஏன் காலம்பர பிரம்ம முகூர்த்தத்தில் வகுப்பு அப்படிங்கிறது முடிவு பண்ணியிருக்கீங்க? இதற்கு காரணம் ஏதாட்டி இருக்குதுங்களா?
பிரம்ம முகூர்த்தம்ன்றது இல்லை இங்கே நோக்கம். இந்த காலையில் நாலரைலேருந்து ஏழு அப்படிங்கிற நேரம் உங்களுக்கு அமைதியாக இருக்கக்கூடிய நேரம். காலையில் எந்திரிச்சு ஃப்ரெஷ்ஷாக இருப்பீங்க, மைண்டு ஓப்பனாக இருக்கும், ரிசீவ் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோன் வராது, வேறு ஏதாவது டிவி ஓடாது, வேறு ஏதாவது பாத்திரம் உருளாது, பக்கத்து வீட்டில் எதுவும் சத்தம் இருக்காது. ஏதாவது ஒரு சத்தம் நம்ம சூழ்நிலையில் இருந்துக்கிட்டே இருக்கும், அதை டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருக்கும். ஆனால் இந்த நாலரைலேருந்து ஏழு வரைக்கும் இருக்கிற நேரத்தில் அதிக தொந்தரவு இல்லாத நேரமாக இருக்குது அப்படிங்கிறனால தான் இந்த இடம் நேரம் தேர்ந்தெடுக்க முடியுது. எல்லாருக்குமே மேக்சிமம் ஆட்களுக்கு ஒத்து வரக்கூடிய நேரம் அப்படிங்கிறது இந்த நாலரை டு ஏழு அப்படிங்கிறனால தான் இந்த ஆன்லைன் வகுப்பு ஜூம் ஆப் மூலியமாக தினப்படிக்கு காலையில் நாலரைலேருந்து ஏழு மணி வரைக்கும் வகுப்பாக இருக்கும். ஏழுக்கு மேலே கேள்வி பதில் நேரம், அது இருக்கிறது இருக்காது உங்கள் விருப்பம். ஞாயிற்றுக்கிழமைகள் வகுப்பு இருக்காது.
எனக்கு ஜோதிடமே தெரியாது, பதினஞ்சு நாளில் வகுப்பு சொல்லிக் கொடுக்குறேன்னு சொல்கிறீங்க, அது எப்படி முடியும்? என்னால் கற்றுக்க முடியுமா?
இந்த வகுப்பு வர்றதுக்கு உங்களுடைய ஆர்வம் மட்டும்தான் தேவை. மற்றபடியாக இது உங்கள் வாழ்க்கை, உங்களுக்கு தெரிஞ்சே ஆகணுன்ற கட்டாயம் இருக்குது அப்படின்னு சொல்லுவோம். நீங்கள் ஜோதிடர் ஆவீங்களா இல்லையா எனக்கு தெரியாதுங்க. ஆனால் உங்கள் வாழ்க்கையில் ஜோதிடத்தை எப்படி பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த பதினஞ்சு நாளில் சொல்லித்தரும். ஸோ நீங்கள் ஜோசியர் ஆவீங்கன்ற நம்பிக்கை வேண்டாம். அது ஆகுமா ஆக முடியாதான்றதை நீங்களே பலன் சொல்லி கற்றுக்க போகிறீங்க, நீங்களே கண்டுபிடிக்க போகிறீங்க. அது வேறு நிகழ்வாக வச்சுக்குவோம். இப்போ ஒரு கார் வாங்கிட்டீங்க, அந்த காரை ஓட்ட கற்றுக்கணுமா அந்த காரை மெயின்டைன் பண்ண கற்றுக்கணுமான்னா முதல்ல ஓட்ட தான் கற்றுக்கணும். ஓட்ட தெரியாத காரை நீங்கள் மெயின்டைன் பண்ணுறதுக்கு அங்கே ஒன்றும் இல்லை. ஸோ நிறைய நேரத்தில் என்ன ஆகிடுதுன்னா, ஒரு மெக்கானிசம் கற்றுக்கிற மாதிரி பிஇ ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங் படிக்கிற மாதிரி புரிஞ்சுக்கிறாங்க ஜோதிடம் கற்றல் அப்படிங்கிறத. முதல்ல பயன்படுத்த தெரியாத விஷயத்த கற்று பிரயோஜனம் இல்லை. அப்போது பயன்படுத்துகிறத முதல்ல கற்றுக்கோங்க. மேற்கொண்டு உங்களுக்கு அதை படிக்கணுன்னாலும் தாராளமாக நீங்கள் அட்வான்ஸ் கிளாஸஸ்லாம் போகலாம். ஆனால் முதல்ல உங்கள் வாழ்க்கைக்கு ஜோதிடத்தை எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறது தான் இந்த வகுப்பினுடைய டிசைன். ஒரு கார் ஓட்டுறதுக்கு எவ்வளோ நாள் ஆகும்? பதினைந்து நாள் ஆகும். தெரியாதுன்றவங்க தான் படிக்கவே போகிறாங்க. அதனால் இங்கே வர்ற தொண்ணூத்தொம்பது சதவீதம் பேர் ஜோதிடத்தினுடைய அடிப்படையே தெரியாதவங்க தான் இந்த வகுப்பில் இருக்காங்க. அவங்களுக்கு புரியும்படியாக தான் இந்த வகுப்பு நடத்தப்படுது.
இந்த வகுப்புல வர்றதுக்கு முன்னாடி ஏதோ வீடியோ கொடுக்குறாங்கன்னு சொல்றாங்க, அதெல்லாம் படிச்சுட்டு வந்தாதான் இந்த வகுப்புல பயணம் பண்ண முடியுமா?
ஜோதிட அடிப்படையே தெரியாமல் நிறைய பேர் இந்த வகுப்பில் கலந்துக்கிறாங்க. அவங்களுக்குன்னே ஒரு சில நிகழ்வுகள் பண்ணி வச்சுருக்கோம். முன்கூட்டி பதிவு பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறோம். முன்கூட்டி பதிவு பண்ணும்போது வகுப்புக்கான கட்டணம் என்னவோ அதை செலுத்தி முன்பதிவு பண்ணிங்கன்னா ஒரு அறுபத்தி நாலு வீடியோக்கள் அடிப்படையாக என்னென்ன கேள்விகள் எல்லாம் பொதுவாக தெரிஞ்சுக்கணுமோ அந்த கேள்வி பதில்களும் அந்த அறுபத்தி நாலில் ஒரு இருபத்தி நாலு வீடியோ மனப்பாட பகுதிகளும் இருக்குது. அஞ்சஞ்சு நிமிஷம் வீடியோக்கள். இந்த மனப்பாட பகுதியை நல்லா தரோ பண்ணிவிட்டு வகுப்புக்கு வந்தீங்கன்னா வகுப்பு மிக எளிமையாக இருக்கும். இந்த வீடியோ வந்து லேப்டாப்லேயும் தரும், ஆண்ட்ராய்டு மொபைலில் தருவோம். ரெண்டு தான் ஆப்ஷன்ஸ் இருக்குது, ஐஃபோனில் கிடையாது அப்படிங்கிறது இங்கே சொல்லிக்க விரும்புகிறேன். இது வந்து மூணு மாதத்துக்கு தான் வேலிடிட்டி அந்த வீடியோஸ்க்கு. அப்போ முதல் மாதம் வகுப்பு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நீங்கள் பார்த்துட்டீங்க. வகுப்பில் இருக்கும்போது ஒரு மாதம் பார்க்குறீங்க, வகுப்பு முடித்து இன்னும் ஒரு மாதம் பார்க்குறீங்க. அப்போ மூணு மாதம் இந்த வீடியோக்கள் உங்களுக்கு பயன்பாட்டில் இருக்கும். தமிழில் தான் இருக்கும். தமிழில் படித்து முதலே மனப்பாடம் பண்ணிவிட்டு வகுப்பு வரும்போது வகுப்பு எளிமையாக இருக்கும். இந்த வீடியோ இல்லாமலே நீங்கள் கலந்துக்கலாம், நாங்கள் வேணான்னு சொல்லலை. ஆனால் இன்றைக்கி சொல்லி கொடுத்ததை இன்றைக்கே கொஞ்சம் மனப்பாடம் பண்ணும்போது அதுக்கு சிரமமாக இருக்குதுன்னு ஒரு சிலர் கேட்கறனால இந்த வாய்ப்பு கொடுத்துருக்கோம். ஸோ நீங்கள் வகுப்பு எப்போ வரணும் எப்படி வரணும் நீங்கள் தீர்மானிங்க. ஆனால் பதிவு பண்ணி அறுபத்தி நாலு வீடியோ பார்த்துட்டு வந்தவங்க முழுமையாக பயன்படுத்திக்கிறதுக்கு வீடியோக்கள் ரொம்ப இலகுவாக இருக்குது.
நன்றி.
வாங்க ALP படிங்க, உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில்.
உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில். நன்றி.